பொருட்களை வாங்கி குவிக்க விரும்பும் ஆடம்பர உலகிலே பொருட்களை விட மதிப்புமிக்க நமது உடலாகிய ஆலயத்தை இறைவனுக்கு காணிக்கையாக ஒப்புக்கொடுக்க அழைப்பு விடுக்கும் விழாவாக ஆண்டவரையே காணிக்கையாக ஒப்புக்கொடுத்த இந்த விழா இருக்கின்றது. திரையுலகில் மூழ்கி கிடக்கும் நமக்கு இறை உறவில் வாழ அழைக்கும் இறைமகனின் இனிய உள்ளங்களாக வாழ தொடர்ந்து இப்பலியில் மன்றாடுவோம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, பெரியோர்களே, இன்று ஆண்டவரை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த விழாவை அன்னையாம் திருச்சபையானது கொண்டாடுகின்றது. அதனுடைய ஒரு அடையாளம் இன்றைய நாளில் வேறொரு இடத்திலிருந்து இந்த பலியானது தொடங்கப்பட்டு பவனியாக எரிகின்ற மெழுகுத்திரிகளை கையில் ஏந்தி கொண்டு பவனியாக ஆலயத்திற்கு நாம் செல்லவிருக்கின்றோம். அதே போன்று திருப்பலி முடிந்து நீங்கள் இல்லத்திற்கு செல்கின்ற பொழுது எரிகின்ற மெழுகுத்திரியோடு என்ன பண்ணோம்? பூசை முடிஞ்ச உடனே எங்கள் பீடத்திலிருந்து மெழுகுத்திரியை ஏற்றி கொண்டு ஏந்தி கையில் ஏந்தி கொண்டு எரிகின்ற திரியை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்ல வேண்டும். அதை வீட்டில் கொண்டு போய் வச்சு என்ன பண்ணோம்? ஆமாம், தினமும் நீங்கள் ஜெபமாலை சொல்லுகின்ற பொழுது அதே போன்று ஒரு சிறப்பான நேரத்திலே அந்த வத்தியை கொளுத்தி நீங்கள் ஜெபிக்க அன்னையாம் திருச்சபையானது அழைப்பு விடுகின்றது. எனவே அதை நினைவு கூறுகின்ற வண்ணமாகத்தான் இன்றைய நாளிலே அந்தோனியார் சிற்றாலயத்தில் நின்று இந்த பலியை நாம் ஆரம்பிக்கவிருக்கின்றோம். எனவே அன்னை வழியாக இறைவன் அபரிவிதமான ஆசீர்வாதங்களை நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் நிறைவாக தந்து வழி நடத்துமாறு இந்த பலியிலே ஜெபிக்க நாம் இங்கே ஒன்றாக கூடியிருக்கின்றோம். இந்த பலியின் வழியாக இறைவன் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிக்க நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாற்பது நாட்களுக்கு முன் ஆண்டவரின் பிறப்பு விழாவை நாம் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினோம். இன்று மரியாவும் யோசேப்பும் இயேசுவை கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணித்த புனித நாள் வந்துள்ளது. இந்த நாளில் இயேசு திருச்சட்டத்தை வெளிப்படையாக நிறைவேற்றினாலும் உண்மையில் தம்மீது நம்பிக்கை கொண்ட தம் மக்களை அவர் சந்தித்தார். முதியோரான புனிதர்கள் சிமியோனும் அன்னாவும் தூய ஆவியாரின் ஏவுதலால் கோவிலுக்கு வந்தனர். அதே ஆவியாரால் உள்ளொளி பெற்று அவரை ஆண்டவர் என அறிந்து அக்களிப்புடன் அறிக்கையிட்டனர். அதே போல தூய ஆவியாரால் ஒன்று கூடியுள்ள நாம் கிறிஸ்துவை எதிர்கொள்ள கடவுளின் இல்லம் செல்வோமாக. அவர் மாட்சியுடன் வரும் வரை அப்பத்தை பிடும்போதெல்லாம் நாம் அவரை கண்டுகொள்வோமாக.
ஜெபிப்போமாக. ஒளி அனைத்துக்கும் ஊற்றும் தொடக்கமாகிய இறைவா, பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளியாகிய இயேசுவை நேர்மையாளர் சிமியோனுக்கு இன்று வெளிப்படுத்தினீரே. இத்திரிகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தி அருளும். உமது பெயரின் மாட்சிக்காக தங்கள் கைகளில் திரிகளை ஏந்து பணிந்து உம்மை மன்றாடும் உம் மக்களின் வேண்டலை ஏற்றருளும். அதனால் அவர்கள் நன்னெறியில் நடந்து என்றும் குன்றா பேரொளிக்கு வந்து சேர தகுதி பெறுவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். இப்பொழுது கைகளில் வைத்திருக்கின்ற திரியானது அர்ச்சிக்கப்பட்டது. அதே போன்று இப்பொழுது தூபம் காட்டி திரிகள் மந்திரிக்கப்படும்.
எவ்வளவோ அறிவு. இது எப்படி நான் வாயில வச்சுட்டு வரதா?
இப்பொழுது உங்களுடைய கைகளில் உள்ள மெழுகுத்திரிகளை ஏற்றிக்கொள்ளுங்கள். பீட செல்வர்கள் முன்பாக செல்வோம்.
ஒளியாம் இறையே வாராய், எளியோர் நெஞ்சம் தனிலே. ஒளியாம் இறையே வாராய், ஒளியாம் இறையே வாராய், எளியோர் நெஞ்சம் தனிலே. ஒளியாம் இறையே வாராய். விண்ணில் வாழும் விமலா, மண்ணில் வாழும் மாந்தர். விண்ணில் வாழும் விமலா, மண்ணில் வாழும் மாந்தர். உம்மில் என்றும் வாழ எம்மில் எழுமே இறைவா. ஒளியே எழிலே வருக, ஒளியே எழிலே வருக. ஒளியாம் இறையே வாராய், எளியோர் நெஞ்சம் தனிலே. ஒளியாம் இறையே வாராய். நீரும் மழையும் முகிலால், பூவும் கனியும் ஒளியால். நீரும் மழையும் முகிலால், பூவும் கனியும் ஒளியால். உயிரும் உருவும் உம்மால், வளமும் வாழ்வும் உம்மால். ஒளியே எழிலே வருக, ஒளியே எழிலே வருக. ஒளியாம் இறையே வாராய், எளியோ.